அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 4.6.2024 செவ்வாய்க்கிழமை, பரணி நட்சத்திரம். பரவலாக பார்க்கப்படுகின்ற விதங்கள் ரஜ்ஜு, செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம், பித்ரு தோஷம் இவைகளெல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு பின் எப்படித்தான் பார்ப்பது என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். 10 பொருத்தங்கள் கூட முக்கியமில்லை என்று சொல்லிவிட்டது சாஸ்திரமே. ஜாதக கட்டம்தான் முக்கியம் என்று. எனவே எப்படி பார்த்து முடிவு செய்ய வேண்டும் என்பதை சொல்கிறேன். ஜாதகம் பார்க்க வேண்டும், ஜாதக கட்டம் பார்க்க வேண்டும். அந்த 10 பொருத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். அப்படி அந்த 10 பொருத்தத்தில் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் யோனிக்கு மட்டும் கொடுங்கள் போதும். மற்றபடி ஜாதக கட்டம் பார்க்கப்பட வேண்டும். இதைவிட மிக மிக முக்கியமாக, இதைவிட முக்கியமாக என்று சொல்வதன் அர்த்தம், சில நேரங்களில் 5 நிமிடம் 10 நிமிடம் நாம் மாற்றி நேரம் கொடுத்து கணித்து விட்டால் பலனும் மாறலாம். சந்தி என்று சொல்வார்கள். அதாவது அந்த 4ஆம் பாதத்தின் கடைசி வந்துவிட்டால் அடுத்த நட்சத்திரமா அல்லது இந்த நட்சத்திரமா என்ற ஒரு சந்தேகம் வரும். இதனால் சில குழப்பங்களும் ஏற்படலாம். எனவே ஜாதக கட்டம் பார்ப்பது கண்டிப்பாக வேண்டும். அத்துடன் நேரில் சென்று அதனுடைய பேச்சு நடவடிக்கைகளை நன்றாக கூர்ந்து பார்த்து, சாதாரணமாக ஒருவருடைய கண்களையே நீங்கள் சற்று உற்று நோக்கினால் அது சொல்லும் அவருடைய குணத்தை. அகத்தின் அழகு முகத்தில் என்று சொன்னார்கள். அகம் முகம் என்ற ஒரு எதுகை மோனைக்காக அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொன்னார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அகத்தின் அழகு கண்களில் தெரியும். அடுத்து பேச்சு, எந்த கேள்விக்கு எப்படி பதில் வருகிறது, அதனுடைய எண்ணம், இதையெல்லாம் நன்றாக ஆராய்ந்து பார்த்து ஒரு முடிவெடுப்பது சாலச் சிறந்தது. என்னை கேட்டால் 80 மதிப்பெண் கொடுப்பேன் இதற்கு.
இப்பொழுது இதே முறையைத்தான் என் பையன் பார்த்தான், பல நாட்களாக பழகினான், இந்த பெண்ணை தேர்ந்தெடுத்தான். அல்ல அல்ல, எந்த ஆணுக்கும் 40 வயதிற்குள் இந்த ஒரு நல்ல அறிவு வந்ததாக சரித்திரமே கிடையாது. பெண்களுக்கு 30 வயது, 40 வயது வரை இது போன்ற விஷயங்களில் துல்லியமாக அறிந்து கொள்ளும் ஒரு அறிவு ஆண்களுக்கு ஏற்பட்டதே கிடையாது, ஏற்படவும் ஏற்படாது. பெண்களுக்கு 30 வயதிற்கு மேல்தான் ஏற்படும். எனவே சற்று வயதான நபர்கள் நேரில் சென்று பேசி அறிந்து அதன் பிறகு முடிப்பது மிக மிக நல்லது. எனவே ஜாதகம் பாருங்கள், நல்ல ஜாதகமாக கெட்ட ஜாதகமாக குணம் அதையும் பாருங்கள். நேரிலும் சென்று இதுபோல் பேசி அறிந்து கொள்ளுங்கள், அதன் பிறகு மனம் முடியுங்கள். இதை தவிர ஒரு சிறந்த வழி கிடையாது. அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நான் மிகவும் முக்கியமானவன் என்பதை இன்று நீங்கள் நிலைநிறுத்தும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய மெத்த படித்த அறிவால் நாளைய தினம் இது போன்ற கஷ்டங்கள் வரும் என்பதை சரியாக கணக்கிடுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, எதை எப்படி செய்தால் இது நல்லபடியாக நடக்கும் என்ற சூட்சமம் அறிந்து அதை அப்படியே செய்து உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, எல்லா வகையிலும் எல்லாமும் சிறப்பாக இருக்கிறது. புத்திசாலித்தனமான செயல்பாடு இருக்கிறது. அதனால் தொழில் நல்லபடியாக நடக்கின்றது. நடந்த அந்த தொழிலில் லாபம் நன்றாக கிடைக்கின்றது. சர்வமும் ஒருங்கே நன்றாக நடக்கும் நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, பல நாட்களாக இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தீர்கள். அந்த நினைப்பை அடிப்படையாக வைத்து ஒரு சில காரியங்களை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் நற்பெயர் எடுப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, மலர் தூவி இரு கரம் நீட்டி ஒரு புதுமையை வரவேற்கும் நாள் இந்த நாள். இன்று ஒரு புதுமைக்கு நல்ல வரவேற்பை நீங்கள் கொடுப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு பட்டம், நல்ல பட்டம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். காலம் தாழ்த்தி வந்த பட்டம் இது. என்றோ கிடைத்திருக்க வேண்டியது இன்றுதான் கிடைக்கிறது. இருப்பினும் நீங்கள் பெற வேண்டிய அந்த பட்டம் இன்று கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, உங்களை விரும்பி வரவேற்பார்கள். மறுபாதி உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும், சற்று கவனம். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சந்தேகம் சண்டையில் பொழுது கழியும். மறுபாதி பெரியோர் முன்னிலையில் பாராட்டினை பெற்று மனம் சந்தோஷத்தில் திளைக்கும். மகர ராசி அன்பர்களே, நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். இந்த அளவுக்கு நல்லபடியாக முடியுமா என்று நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். அந்த அளவுக்கு ஒரு வேலையை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, வித்தை நன்றாக இருக்கிறது, நோக்கம் அதைவிட நன்றாக இருக்கிறது, முயற்சி குறைவில்லா முயற்சி இன்று உங்கள் முயற்சி. இத்தனையும் இருந்து வெற்றியும் உண்டு, நற்பெயரும் உங்களுக்கு உண்டு. மீனராசி அன்பர்களே, இன்று பேச்சில் சற்று கவனம் வேண்டும். அவசரப்பட்டு நீங்கள் பேசி தேவையில்லா ஒரு செலவை வரவழைத்து வேறு வழியின்றி செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். பேச்சில் கவனம். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.